வணக்கம் உறவுகளே. இப்போ என்ன வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா, மறுநாள் காலையில் பிரெட் பிரியாணி பண்ணுறதுக்காண்டி முத நாள் நைட்டே ப்ரெட்டை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சுட்டிக்கு மகளுக்கு வந்து காலையில் சீக்கிரம் கிளம்புறதுனால எனக்கு காலையில் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதனால நான் முத நாள் நைட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். யாரெல்லாம் இதே மாதிரி ஃபஸ்ட் நாள் நைட்டு மறுநாள் சமைக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வைப்பீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இப்போது அடுத்து என்ன பார்க்குறீங்கன்னா, நெய் எடுக்கிறேன். வீட்டிலையே பால் ஆடையை சேகரித்து அதை வெண்ணெய் திரட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் வீட்டிலே சுத்தமான பசு நெய் காய்ச்சி நான் வச்சுக்குவேன். எப்போவுமே நெய் வந்து நான் வீட்டில் தான் நான் தயார் பண்ணி எடுப்பேன். இதனுடைய ஃபுல் வீடியோ நம்மளுடைய சேனலில் அப்லோட் ஆகிருக்கு, தவறாமல் பாருங்கள். ஏற்கனவே மொதல் நம்ம வீடியோ யூடியூப் ஆரம்பித்த புதுசுலேயே நாம் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். அதையும் போய் பாப்புலர் வீடியோ அதுதான், அதை போய் எல்லோரும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்கள். எப்பவும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். ஓகே, இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.